இந்த இலையை நீங்கள் சாப்பிடலாம். இந்த சுகர் ப்ராப்ளம் இருக்குங்க, இந்த இலையை தினந்தோறும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகர் வந்து குறைஞ்சிட்டே வரும். இதுக்கு பேர் வந்து என்ன சொன்னா இன்சுலின்.
ஓகே.
இந்த செடியோட பேர் என்ன சொன்னா இன்சுலின் சுரக்கம்.
இன்சுலின். ஓ, இன்சுலின் சுரக்குங்களா அது சாப்பிட்டா? ஓ,
இன்சுலின் சுரக்கலாம் தான் ப்ராப்ளம். இது வந்து இன்சுலின் வந்து சுரக்க செய்யும்.
ஆமாம். ம்.
காலையில் வெறும் வயிற்றுல இந்த இலையை சாப்பிட்டு வரலாம். இந்த இலையை எப்படி சார் பறிக்கணும்னா நகம் படாமல் பறிக்கணும். இதை பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, இப்படி நகம் படாமல் பறிக்கணும்.
ஓ
இப்படி பறித்து நீங்கள் தண்ணியில் அலசிட்டு சாப்பிட வேண்டியதாங்க ஐயா.
ஓ.
இதுக்கு பேர் வந்து என்ன சொன்னால் இன்சுலின். இதை சாப்பிடலாம், சிறுகுறிஞ்சான் சாப்பிடலாம்.
ம்.
சரிங்களா? சிறுகுறிஞ்சானும் இந்த ரெண்டு இலையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து குறைஞ்சிரும்.
ஓ, இதுக்கு பேரே இன்சுலின்.
இது செடிக்கு பேரே இன்சுலின்.
இன்சுலின் செடி.
இது வந்து ஈஸியாக நீங்கள் என்ன சார் பண்ணலாம்னா வளர்க்கலாம்.
ம்
இது பாருங்க, இதை உடைச்சிட்டு இப்படி வச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் பச்சை கட்டிடும்.
ம்.
நம்மளே செடியை மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம்.
அது கணு உடைச்சி தான் வைக்கணும்.
ஒரு கணு கரும்பு மாதிரி இது.
ஓ ஓ, சரி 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 சரி.
இதை கணு உடைச்சி வச்சிங்கன்னா அடுத்த ப்ராசஸ் ஆகிடுங்க ஐயா. சரிங்களா? இதை இலையில நீங்கள் நான் தண்ணியில் அலசிட்டு சாப்பிட போல சிறுகுறிஞ்சான் இதுவும் பார்த்தீங்கன்னா சுகருக்கு தான். இதை ஒரு இலையை நீங்கள் பறித்து சாப்பிட்டு வரலாம்.